ஒரு ஓப்பன் ஸ்டேஜில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும். shakeela ரெடினா நானும் ரெடி. ஷகிலாவுடைய சில நேர்காணல்கள் நான் பார்த்துருக்குறேன். எதுக்காக வந்து என்னை வந்து அவங்க வந்து நேர்காணல் பண்ணணும்னு சொல்லி நினச்சாங்கன்னு தெரியல. நாங்கள் கூப்பிட்டோம், அவர் வரமாட்டார். வரமாட்டேன்னு சொன்னால் வர முடியாதுன்னு சொல்கிறதுக்கும் வரமாட்டேன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. shakeela வந்து அதை புரிஞ்சுக்கணும். எனக்கு நீங்கள் கூப்பிட்ற அன்னைக்கு ஐயோ shakeela கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறதுக்கு நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. ஐயோ அவங்க பெரிய ஆள், அவங்க பெரிய ஜாம்பவான், பெரிய வந்து கல்ட்டு, அவங்க பெரிய ஆளுமை, அவங்க கூப்பிட்டாங்கன்னா நம்ம உடனே போயிடணும்.
இல்லை, ஏதாவது ஒரு அச்சத்தில் நீங்கள் அதை தவிர்த்தீங்களா?
அதெல்லாம் அச்சமாவது மிச்சமாவது அதெல்லாம் கிடையாது சார். நமக்கு என்ன சார் இருக்குது? இவங்கெல்லாம் வந்து ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க சொன்னேன். அப்படிலாம் கிடையாது சார். இன்றைக்கி வந்து கைபேசி வச்சுருந்தாங்கன்னா அவன் ஜேர்னலிஸ்ட் சார், அப்படி தான் சார் இருக்குது நிலமை. நான் வந்து பிரிண்ட் மீடியாவில் காலை வைக்கிறேன் 14 வயசில், கோயங்காவுடைய வாழ்க்கை படிச்சுட்டு. ஆனால் இன்றைக்கி கோடம்பாக்கத்து ஜேர்னலிஸ்டுங்களோட தான் நான் பயணிக்கிறேன். என்ன செய்ய முடியும்? ஆனால் நான் வந்து ஷகிலாவுக்கு வந்து என்ன ஜேர்னலிசம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்வி கேட்டு சங்கடப்படுத்தக்கூடாது. ஐயோ நீங்கள் தைரியமாக பேசுங்க. சில பேர் ஜாதி அடிப்படையில் கேட்பாங்க, அந்த சாதியா இந்த சாதியா அந்த சாதி என்ன உங்களுக்கு, நான் என்ன சாதின்னு உங்களுக்கு தெரியும், அவ்வளோதானே. ஆதி பறையம் கிடையாது, நான் பாதி பறையன். இதில் எனக்கு சொல்கிறதுல எந்த தயக்கமோ கூச்சமோ வெக்கமோ கிடையாது. தைரியத்துக்கும் சாதிக்கும் சம்பந்தமே இல்லை.
Newsmate நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு cheguvera jai sankar அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம். சார் வணக்கம்.
சார், 2 நாள் முன்னாடி shakeela அவர்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து ஜேர்னலிஸ்ட் மாதிரி இங்கே சுற்றிட்டு இருக்காங்க, சில பேர் ஜேர்னலிஸ்ட்டாக யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் நான் இன்டர்வியூக்கு கூப்பிட்டேன், அவங்க பயப்படுறாங்க, வரத்துக்கு மறுக்கிறாங்க அப்படின்ற வார்த்தையை முன் வச்சு பேசியிருக்காங்க. அதில் குறிப்பாக அந்த உமாபதி, பாலா இவங்களெல்லாம் ஒரு அந்த காணொலியில் பேசியிருக்காங்க. ஏதாவது உங்களை அது மாதிரி ஏதாவது அப்ரோச் இருந்தா சார்?
இல்லை எனக்கு வந்து இல்லை சார், எனக்கு வந்து அவங்களுடைய வீடியோக்கள் ரொம்ப நான் பார்க்குறேன். சில அதாவது அவங்களோட யார் இன்ட்ராக்ட் பண்ணுறாங்கன்றதை பார்த்து தான் நான் அவங்க வீடியோ பார்க்குறேன். shakeela வீடியோ நான் பார்ப்பேன். எல்லாத்தையும் தானே நம்ம அப்டேட் பண்ணுறோம். அப்படி பார்க்கும்போது ஷகிலாவுடைய வீடியோக்கள் வந்து யாரோட அவங்க வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க, யாரை இன்டர்வியூ பண்ணுறாங்கன்றதை வச்சு நான் பார்ப்பேன். எல்லாத்தையும் பார்க்கறதில்ல. அதில் குறிப்பாக நான் ஏற்கனவே ஒரு மீடியாவில் இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ வேறு மீடியாவில் இருக்கிறாங்க, ஒரு மீடியாவில் இருந்தாங்க. அந்த மீடியாவில் நான் பெரும்பாலும் நான் பார்க்குறதே இல்லை. அது பிச்சைக்காரன் வாந்தி எடுத்தால் கூட கொண்டு வந்து அதை போட்டோ பிடிச்சி அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி பேசுவானுங்க அந்த சேனலில். அதில் நான் எனக்கு அதில் ரொம்ப பார்க்க மாட்டேன். அதில் குறிப்பிட்ட எல்லா அதில் இருக்க எல்லா வீடியோ நான் பார்க்க மாட்டேன் அந்த சேனலில். குறிப்பிட்டு நம்ம சேனல் நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம நேரம் இல்லை. ஷகிலாவுடைய யார் வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்கன்றதை பார்த்து நான் வந்து சில நேர்காணல்கள் நான் பார்த்துருக்குறேன். அதில் வந்து அவங்க வந்து எதுக்காக வந்து என்னை வந்து அவங்க வந்து நேர்காணல் பண்ணணும்னு சொல்லி நினச்சாங்கன்னு தெரியல. பட் அவங்க அந்த மீடியா இப்போ பேசுகிறாங்க இல்லையா, அந்த சேனல்லேருந்து எனக்கு வந்து ஃபோன் கால் வந்தது உண்மை. ஸோ அதை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னு கேட்டால், ஓ இவங்க கூப்பிட்ட அந்த 2 பேரில் ஒரு ஆள் நான் தானா அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். பட் அவங்க கூப்பிடும் போது நான் கேட்டேன், அன்றைக்கி டேட்டுக்கு வந்து அவங்க கூப்பிட்ட டேட்டில் வந்து எனக்கு ஷெட்யூல் டைட்டாக இருந்தது.
இன்னொரு நாள் நான் வந்து நான் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு அடுத்த நாள் ஷூட்டிங் வேறு இருந்ததுனால, படம் ஷூட்டிங் வேறு இருந்ததுனால அதுக்கு நான் போனோம். நான் செகண்டராபாத்.
ஆமாம், சக்தி திருமன் நடிச்சிருந்தீங்க.
ஆமாம், அது ஆமாம், இந்த படம் இல்லை, நான் சொல்லி இது முடிஞ்சு ரிலீஸ் ஆகிடுச்சு.
ஓ
சக்தி திருமகன் செகந்திராபாத்தில் ஒரு படம் ஒன்று, அது தெலுங்கு படம்.
ஓ
அது அதில் வந்து என்னால் எனக்கு அதான் நான் ஊருக்கு கிளம்புற பிஸி அன்றைக்கி, நான் ஈவினிங்கு மறுநாள் வர முடியாது. ஆனால் ஃப்ரைடேன்னு நினைக்கிறேன் அவங்க கூப்பிட்ட டேட்டு. ஆமாம், கரெக்டாக. அப்போ நான் என்ன சொல்லிட்டேன், என்னால் முடியாது, மண்டேக்கு மேலே பார்க்கலாம்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஊருக்கு போயிட்டு சண்டே நைட்டு நான் வந்துட்டேன். வந்த பிறகு இவங்ககிட்ட வந்து எனக்கு வந்து கால் இல்லை. எனக்கு அடுத்து கால் வந்தால் பார்க்கலான்னு சொன்னால் அவங்க கால் பண்ணவே இல்லை. ஒரு வேளை அந்த அம்மாவை ஏமாற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாரை? ஷகிலாவை. நாங்கள் கூப்பிட்டோம், அவர் வரமாட்டேன்னு. வரமாட்டேன்னு சொன்னால் வர முடியாதுன்னு சொல்கிறதுக்கும் வரமாட்டேன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. shakeela வந்து அதை புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு கொடுக்குற தகவல் அடிப்படையில் நான் 2 பேரை கூப்பிட்டேன், அதில் வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்படி கிடையாது. எனக்கு நீங்கள் கூப்பிட்ற அன்னைக்கு ஐயோ shakeela கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறதுக்கு நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது.
ம் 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 ம்.
சரிங்களா? யாராக இருந்தாலும் நான் தவறாக சொல்லவே இல்லை யாரையும். நான் ஐயோ அவங்க விஐபி அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன். ஐயோ அவங்க பெரிய பெரிய ஆள், அவங்க பெரிய ஜாம்பவான், பெரிய வந்து கல்ட்டு, அவங்க பெரிய ஆளுமை, அவங்க கூப்பிட்டாங்கன்னா நம்ம உடனே போயிடணும், அந்த இது கிடையாது. நம்ம ஏற்கனவே நம்ம மண்டகரம் பிடிச்சவன் தான் நமக்கு அப்படி கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் எல்லாருக்கும் நம்ம சாதாரண மனிதருக்கும் நம்ம மதிப்போம். அந்த வகையில் எனக்கு shakeela வந்து எனக்கு ஷகிலாவோட நான் இன்ட்ராக்ட் பண்ணுறேன், எனக்கு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு மேம்போக்காக பேசாமல் ஒரு இன்டெப்த்தாக பேசணும், கண்டென்ட்டுக்குள்ளே போய் இன்டெப்த்தாக பேசணும். அதனால் ஒரு பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு எட்டணும், அப்படி தான் நம்ம வந்து பேசுகிறது. பட் அவங்க வந்து என்னை வந்து கூப்பிட்ட டேட்டில் எனக்கு வந்து டைம் இல்லை. ஒன்று உண்மையான சத்தியமான உண்மை இது. அடுத்தடுத்து இருந்தேன் மண்டே வந்து நான் போகலான்னு இருந்த அந்த ஐடியா இருந்தால் அவங்க கூப்பிடல. அதுக்கப்புறம் அவங்க கூப்பிடல, அதுக்கப்புறம் நானும் போகல. எனக்கு வந்து நான் இருக்கிறது நான் உண்மையாக சொல்கிறேன். சில பேர் என் நண்பர்கிட்ட நான் ஷேர் பண்ண மாதிரி, shakeela வந்து ஒரு இன்டர்வியூ கூப்பிட்டாங்க, என்னால் போக முடியாத போயிடுச்சு இந்த படத்தினால அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் சொன்னேன். அன்றைக்கி டேட்டுக்கு நான் எல்லாம் வந்து காலையில் நான் அதெல்லாம் அச்சமாவது மிச்சமாவது அதெல்லாம் கிடையாது சார்.
இல்லை, ஏதாவது ஒரு அச்சத்தில் நீங்கள் அதை தவிர்த்தீங்களா? ஏன்னா
நமக்கு என்ன சார் இருக்குது?
இல்லை, அவங்களோட அந்த நேர்காணலும்
shakeela வந்து நீங்கள் வேறு, shakeela வந்து நான் வந்து அவர் ஷகிலாவுடைய படம் வந்து பார்க்குறதுக்கு சொன்னால் நீங்கள் சிரிப்பீங்க. அச்சமும் கிடையாது. வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எந்த விதமான வந்து எந்த விதமான உணர்வும் எனக்கு கிடையாது. அவங்கள நான் மதிக்கிற ஒரு பெண், அவ்வளோதான். ஷகிலாவை நான் சொல்கிறேன். அவங்களுடைய நேர்காணல் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கலாம் சார், நான் அதுக்குள்ளே போக முடியாது. அவங்களுடைய வே ஆஃப் ஸ்டைலு, அவங்க வந்து யாரை இன்டர்வியூ பண்ணுறாங்கன்றதெல்லாம் வந்து நான் அதுக்குள்ளே போய் அவங்கள நான் கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. இப்போ அவங்க பேசுகிற மாதிரி நான் பேச முடியாது.
இல்லை, அவங்க சில காலத்துக்கு முன்னாடி இந்த பயில்வான் ரங்கநாதனை கூப்பிட்டு வச்சு பேசினாங்க.
அது பண்ணாங்க சார், அது அவருடைய இது சார்.
இன்டர்வியூ
நான் ஒன்று அது வந்து அதை கூட நான் ஒரு நேர்மையான பார்வையில் பார்க்குறேன். பயில்வான் ரங்கநாதன் வந்து பல பேருடைய வந்து நடிகையருடைய வாழ்க்கையை எடுத்து பேசுகிறாரு அப்படின்னு அவர் சொன்னாக்கா, அதுக்கு வந்து உண்மையிலேயே வந்து இவங்க அதுக்கு வந்து ஒரு கவுண்டர் பண்ணுறாங்க, இல்லை வந்து அதுக்கு பதில் கொடுக்குறாங்கன்னா, இல்லை ஷகிலாமாவே வந்து அதுக்கு வந்து பதில் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன செய்யணும்னு கேட்டால் அதில் எனக்கு கொஞ்சம் உறுத்தல் இருந்தது எனக்கு.
கான்ட்ரவர்சியாக தான் போயிருந்தது ரெண்டு பேருக்கும்.
எப்படின்னா, எந்த வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடிய ப்ரொஃபஷ்னல் என்னன்றது பல குடும்பங்களில் நம்ம பண்ணக்கூடிய ப்ரொஃபஷ்னல் என்னன்றது வந்து பல குடும்பங்களுக்கு தெரியாது. எல்லாருமே யூடியூப்பை பார்க்குறவங்க கிடையாது. பல குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் சொல்லப்போனால் நான் பேசுகிற வீடியோலாம் என் வீட்டில் வந்து பார்க்கறதுக்கு ஆளே கிடையாது. இன்னும் அட நீங்கள் வேறு ஒன்று சார், நான் நடித்த படம் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சுன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ என்ன அதுக்குன்னு கேட்குறாங்க. இது இல்லைப்பா எல்லாரும் என் ஃப்ரெண்டுங்களாம் டிக்கெட் எடுத்து கொடுத்து எல்லாம் போய் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இருக்கிற வேலையை பாருங்கள், வீட்டில் எவ்வளோ வேலை கிடக்குது நீங்கள் அப்படின்றாங்க. படம் பார்க்க வரல சார், என் ஃப்ரெண்டுங்களாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் பார்த்துட்டாங்க. நான் வந்து என் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இல்லை, என் வீடியோ எதுவும் வீட்டில் பார்க்குறது தான் கிடையாது. இது உண்மை. இது நம்ம என்ன, அதாவது ஒரு நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் இந்த மேட்ருக்கு வந்துடுறேன். அதாவது கேட்டிங்கன்னா, பயில்வான் ரங்கநாதன் வந்து சில நடிகைகளை கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு, வாழ்க்கையை எடுத்து பேசுறாருன்னா பயில்வான் ரங்கநாதன் மீது சொன்னால் பயில்வான் ரங்கநாதன் மீது நீங்கள் சொல்லலாம், குற்றச்சாட்டு சொல்லலாம். நீங்கள் ரொம்ப யோக்கியமா, நீங்களும் தான் படத்தில் நடிச்சிருக்கீங்க, சினிமாவில் இருந்திருக்கீங்க, எத்தனை நடிகை வீட்டு கதவை நீங்கள் தட்டியிருக்கீங்க, இல்லை எத்தனை பேர்கிட்ட நீங்கள் தப்பாக நடந்து முயற்சி பண்ணி நீங்கள் செருப்படிப்பட்டிருக்கீங்கன்னு அப்படி பேசுனா அது வேற, அது வேற. ஆனால் தொடர்பே இல்லாமல் அப்பா செய்த தப்புக்கு வந்து பெண்ணை தண்டிக்கூடாதுல்ல, மகளை தண்டிக்கூடாதுல்ல. அவங்க பேசுனது அப்படி தான் இருந்துச்சு. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அவங்க மனைவியோ அவங்க மகளையோ பேசாமல் அவரை சொல்லியிருக்கணும். இப்போ இவங்க பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, சகிலாவும் அந்த குயிலியும் இருந்த அவங்க பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் மகளை சொல்லும் போது மட்டும் உனக்கு வலிக்குதே, நீ ஊரில் இருக்கிற பெண்ணெல்லாம் நீ சொல்கிறியன்றது கரெக்ட். அந்த பாயிண்ட்டில் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா கேட்டால், அந்த ஆளை நீங்கள் வந்து ஒரு தவறை உணர்த்தணுன்றதுக்காக அங்கே இன்னொருத்தர் நீங்கள் பலியாக்குறீங்கல்ல.
அதுவும் ஒரு இழுக்கு தானே.
அங்கே வந்து அவங்க எந்த படத்தில் நடிச்சதில்லை, எந்த பொது வாழ்க்கைக்கு வந்ததில்லை, எந்த மேடையிலையும் தோன்றுனது கிடையாது, எதுவுமே இல்லை. பயில்வான் ரங்கநாதனுடைய மகள் அவ்வளோதான், மனைவி அவ்வளோதான். ஆனால் நீங்கள் வந்து பயில்வான் ரங்கநாதன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க மகளை பேசுனது அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்கள் பயில்வான் ரங்கநாதன் நீங்கள் என்ன சகட்டு மேலே நீங்கள் என்ன பேசியிருந்தாலும் ஆ ரைட் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு அதில் வந்து shakeela பண்ணதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அவங்க வந்து நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தாலும் கூட அதுக்கு நீங்களும் ஆதாரம் போடலல்ல, நீங்களும் தான் ஆதாரம் போடல. அப்போ அவரும் தான் ஆதாரம் இல்லாமல் சொல்கிறாருன்னா நீங்களும் தானே நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டுக்கு வந்து ஆதாரம் போடலையே இல்லை. அதில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தில் எனக்கு அதில் ஒரு அதிருப்தி தான் shakeela மீது.
ஷக்கீலானாவே பல விமர்சனங்கள் சார். ஒரு ஒரு பக்கம் மாறிட்டாங்க.
அதெல்லாம் இருக்கலாம் சார். என்கிட்ட கூட சொல்ல, இப்போ என்கிட்ட கேட்டாங்க சார், இப்போ நான் ஷேர் பண்ணேன், இப்போ shakeela வந்து கூப்பிட்டாங்க, நான் வேறு வந்து அந்த டைட் ஷெடியூலில் போக முடியாமல் போயிடுச்சு, அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது சில பேர் என்கிட்ட சொன்னாங்க, சார் போகாதீங்க சார். ஏன் அப்படின்னா, சார் என்ன சார் உங்களுடைய இது என்ன, உங்கள் ஸ்டேட்டஸ் என்ன, அது என்ன சார்? என் ஸ்டேட்டஸு என்னோட இருக்குது, இதில் என்ன இருக்குது? shakeela எந்த அளவுக்கு ஸ்டேட்டஸில் குறைஞ்சிட்டாங்க, எனக்கு அதெல்லாம் விட மாட்டேன். எப்போ இதுக்கு முன்னாடி கூட என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அது என்ன இவங்கெல்லாம் வந்து ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க சொன்னேன். அப்படிலாம் கிடையாது சார். இன்றைக்கி வந்து கைபேசி வச்சுருந்தாங்கன்னா அவன் ஜேர்னலிஸ்ட் சார், அப்படி தான் சார் இருக்குது நிலமை. டிஜிட்டல் மீடியா வந்து அண்ணன் நக்கீரன் கோபால் சொன்னதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். அவருடைய அனுமதி இல்லாமல், உரிமை இல்லாமல் நான் பதிவு பண்ணுறேன். இந்த இடத்துல வேறு வழி இல்லாமல் பதிவு பண்ணுறேன், பண்ணி தான் ஆகணும். யாராவது ஒருத்தர் சொன்னால் சொல்லி தான் நான். அவர் அண்ணனை நானும் பேசிட்டு இருக்கும்போது, நக்கீரன் கோபாலும் நானும் பேசிட்டு இருக்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். டிஜிட்டல் மீடியா பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ சொன்னார், டிஜிட்டல் மீடியா வந்து ஒரு டெக்னாலஜி வளர்ச்சி தான் சார், ஆனால் அதே சமயத்தில் குப்பையாயிடுச்சு அப்படின்னு சொன்னார். அப்போ நம்ம அந்த பொதுவான அந்த பார்வையில் அவர் சொல்கிறது கேட்டால் உண்மை தானே, நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். பலதும் குப்பையாக தான் இருக்குது. இன்னைக்கு கைபேசி வச்சுருந்தாலே அந்த ஜேர்னலிஸ்ட்டு சார். நான் இன்றைக்கி வந்து ஒன்றா தான் பயணிக்கிறேன். நான் கோயங்காவுடைய வாழ்க்கை வரலாறு படிச்சுட்டு, 17 வயசில், 17 கூட இல்லை, என்ன சொல்லலாம், 14 வயசில் வந்து நான் வந்து இந்த மீடியாவில் பிரிண்ட் மீடியாவில் காலை வைக்கிறேன். 14 வயசில் கோயங்காவுடைய வாழ்க்கை படிச்சுட்டு. ஆனால் இன்றைக்கி கோடம்பாக்கத்து ஜேர்னலிஸ்டுங்களோட தான் நான் பயணிக்கிறேன். என்ன செய்ய முடியும்? அதனால் நான் வந்து ஷகிலாவுக்கு வந்து என்ன ஜேர்னலிசம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்வி கேட்டு சங்கடப்படுத்தக்கூடாது. அவங்களுடைய ஜேர்னலிசத்தை இல்லை அவங்களே இல்லை இருக்கட்டும் சார், கவர்ச்சி அவங்களுடைய நேற்று கவர்ச்சி நடிகை இன்னைக்கு பாருங்கள்.
இல்லை, அவங்க ஒரு கவர்ச்சி நடிகை,
இப்போ என்னை பற்றி தெரியாதுன்னு சொல்லுவாங்க சார். அவர் ரயில்வே எம்ப்ளாயிங்க. யார் அவர்? ஜேர்னலிஸ்ட்லாம் கிடையாது. யார்? சேகுவேரா. அவர் Railway employee.
ஜேர்னலிஸ்ட்.
ரயில்வேலேருந்து அவர் வேலையை வந்து பார்த்தீங்கன்னா அதை விட்டுட்டு இங்கே வந்துட்டார். வேலையை விட்டுலாம் வரலடா. ரயில்வேலையும் நான் வந்து இந்த சின்ன இந்த புண்ணு பிடிச்ச இந்த சொல்லுவாங்களே, சரங்கு பிடிச்ச கை சும்மா இருக்காதுல்ல, அது மாதிரி ரயில்வேலையும் போயிட்டு பத்திரிக்கை தொடங்கி அங்கே இருக்கிற அதிகாரிகளை பற்றி வண்டவாளத்தெல்லாம் எழுது எழுதுன்னு எழுதுனதுனால தூக்கி அடித்தான் வெளியே, உனக்கு வேலையே கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஒரு 17 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு மீடியாவில் என்ன பண்ணமோ, ரயில்வே வேலை கிடைச்ச பிறகு நம்ம என்ன செய்யணும் கேட்டால், ரயில்வே என்ன சொன்னால் ரயில்வே போர்டே அதிர வச்சோம். சாதாரணலாம் பண்ணல, ஒட்டுமொத்த ரயில்வே போர்டும் அதிர்ந்தது. ரயில்வே போர்டு சேர்மன் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறார். எங்கே வந்துட்டு போகிறதுக்கு, சென்னை ஐசிஎஃப் வந்துட்டு போகிறதுக்கு வந்து யோசிக்கிறார், வரலாமா வேணாமா, வந்தால் அங்கே நிலைமை என்ன, அப்போ எவ்வளோ எந்த அளவுக்கு ரெவல்யூஷன் ஆகிருக்கும் பாருங்கள். ஸோ இதெல்லாம் பெருமைக்காக சொல்கிறது இல்லை, இதெல்லாம் வந்து சார். அதனால நான் வந்து ஐயோ அவரா, அவர் பெரியாராச்சே அப்படின்னு அந்த காமெடியில் சொல்லுவாங்களா, அப்படியா இருக்க முடியும்? அப்படி கிடையாது. நான் எல்லாரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுறேன். நான் shakeela வந்து எனக்கு வருத்தம் என்னென்னா, ஷகிலாவுடைய அந்த துணிச்சல்லாம் நான் பாராட்டுவேன். சில பேர்கிட்ட நேர்காணல் பண்ண அந்த இதெல்லாம் நான் பாராட்டுறேன். அதே பைல்வான் கிட்ட பேசுனதில் கூட நான் பாராட்டுறேன். ஆனால் பைல்வான் மகளை வந்து மையப்படுத்தி பேசுனது அது வந்து நான் வந்து உண்மையிலேயே அது உண்மையாக இருந்தாலும் கூட shakeela வந்து அந்த இடத்துல வந்து எப்படி மற்றவங்களை பிள்ளையா நினைக்கிற குழந்தையா நினைக்கிறாங்களோ அப்படி தான் நினச்சிருக்கணும். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
இவங்க யாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க? ஒரு வழக்கறிஞர் ஏன் விமர்சிக்கிறாங்க?
அது எதுவும் வந்து அது இல்லை சார், அவங்க வந்து நிறைய நல்லது பண்ணுறாங்க சார், நான் இல்லைன்னு சொல்லலை. shakeela பொறுத்த வரைக்கும் நிறைய தெரிஞ்சும் தெரியாமையும் நிறைய நல்லது பண்ணுறாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து சில விஷயங்கள் வந்து சர்ச்சையாகும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். இப்போ சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன், இந்த வாட்டர்மெலான் விஷயம் வந்தபோது, வாட்டர்மெலான் திவாகர், அது வந்து நீங்கள் மண்ணுன்னும் சொல்ல முடியாது, கல்லுன்னும் சொல்ல முடியாது, இல்லை முள்ளுன்னும் சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு மனிதர் யார்? வாட்டர்மெலான் திவாகர். நான் புரிஞ்சுக்கிட்டது தான், இது மண்ணும் கிடையாது, கல்லும் கிடையாது, புல்லும் கிடையாது, பூண்டும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு மனிதர் தான் வாட்டர்மெலான் திவாகர். நாம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்சால் அந்த ஆள் பண்ணுறதை பார்த்து சிரிங்க, சிரிக்க முடியல கடந்து போங்க. ஆனால் ஒரு இன்டர்வியூக்கு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு, நீங்கள் இன்டர்வியூ கூப்பிட்டாலே அவன் வந்து கெஸ்ட்டு தான், சரிங்களா? அவன் வந்து உங்கள் சேனலில் ஒரு கெஸ்ட் அவன். அவனுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து நீங்கள் முடிஞ்சால் இன்டர்வியூ பண்ணுங்கள், இல்லைன்னா மைக் ஆஃப் பண்ணிட்டு சார் கிளம்புங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிடலாம், அவ்வளோதான். ஆனால் அவங்ககிட்ட சண்டை போடுறதும், அதுக்கப்புறம் வந்து நீ நான் என்னன்னு சொல்லி பேசுறது, அது எனக்கு வந்து அந்த சேனல் பண்ணாங்க. அந்த சேனலில் வந்து இவங்க ஒர்க் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இவங்க பண்ணலை, வேற ஒரு இன்டர்வியூ பண்ணுற வேற ஒரு தம்பி வந்து இன்டர்வியூ பண்ணுறாரு, அது சர்ச்சையாக இருந்துச்சுன்னா. ஆனால் அதோடைய நீட்சி என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, shakeela வந்து பயன்படுத்துகிறாங்க அந்த சேனலில். என்ன பயன்படுத்துகிறாங்கன்னா, ஒரு பிரபலமான shakeelaவுக்கு ஒரு பிரபலம் இருக்குல்ல, உடனே அதே சமயத்தில் அவங்க துணிச்சல் அவங்களுக்கு இருக்குது, அந்த துணிச்சலை சேர்த்து பயன்படுத்துகிறான் அந்த சேனலை. சரி கேட்டால் வாட்டர்மெலான் திவாகர் மேலே போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை லான்ச் பண்ணுறான். என்ன கம்ப்ளைண்ட் கேட்டால், அவர் வந்து சாதியை வச்சு பேசினார், அந்த சாதியை சுர்ஜித்ன்ற பையன் வந்து என் சாதியை சார்ந்தவன் தான்ற மாதிரி ஏதோ பேசிட்டான்னு வச்சுக்கோங்களேன், பேசல உழைட்டான்னு வச்சுங்க, அப்படியே கூட இருக்கட்டுமே. நம்ம வந்து என்னன்னா இதை வந்து ஒரு பெரிய பாயிண்ட்டாக எடுத்து கொண்டு போய் இதை புகார் கொடுத்து பண்ண அவசியம் இல்லை.
என்ன ஹரிநாடார் கூட தான் ஓப்பனாக பேசினார், அவர் கூப்பிட்டு பேச வேண்டியது தானே?
அதை தான் நான் கேட்டிருந்தேன், ஹரிநாடார் தான் இதை விட அதிகமாக பேசுனதே, ஃபுல் சப்போர்ட்டாக பேசுனதே.
ஆ ஆமாம், நாங்கள் வளர்த்து வைப்போம், நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி இழுத்துன்னு போயிடுவீங்களா அப்படின்னு பேசினார்.
அப்படிலாம் பேசும்போது எனக்கு கேட்டால், அப்போ அந்த இடத்துல வந்து அந்த சேனல் வந்து shakeelaவை நான் உணர்ந்தேன் என்னன்னு கேட்டால், அந்த சேனல் வந்து shakeela வந்து மிஸ்யூஸ் பண்ணுறான்.
அவன் அவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி கல்யாணம் பண்ணுங்கடான்றாரு.
shakeela வந்து இப்போ இதில் பர்சனலாக என்ன இருக்குது, ஒன்றும் கிடையாது. அப்போ வந்து கேட்டிங்கன்னா, அவன் வந்து வாட்டர்மெலான் திவாகர் மீது ஒரு புகார் கொடுக்க வைக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த சேனல் பண்ணுது. அது அந்த சேனல் இருக்கிற அந்த அந்த நடத்தக்கூடிய நபர்கள் வந்து பண்ணுறானுங்கன்றது எனக்கு தெரிஞ்சிச்சு, சரிங்களா? ஏன்னா அது கார்ப்பரேட் சேனல் தான் உங்களுக்கு தெரியும். அப்போ எனக்கு அதில் ஒரு வருத்தம், யாருக்கு shakeela வந்து ஏன் இப்படி வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து, ஏன்னா நீங்கள் ஒரு நீங்கள் எதுக்கு சார் கமிஷன் ஆஃபீஸுக்கெல்லாம் நீங்கள் எதுக்கு போகணும்? அங்கே வந்து இப்போ உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா நீங்கள் போகலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு காமன் ஆப்ஜெக்ட்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த மாதிரி நிறைய பேர் பேசியிருக்கிறானே, நிறைய பேர் பேசியிருக்கலாம். அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கூட ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்பலாம். இதுக்கு போய் மெனக்கெட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கே மீடியா கிட்ட பேசி எதுக்கு அவ்வளோ தூரம் பேசணும், இது அவசியமே இல்லை அப்படின்றது என் பார்வை. ரெண்டாவது, ஒரு விஜே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேலே புகார் போய் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், நெருடலாக பொதுவாக விஷயம் கேட்டால் அது ஒரு வகையான ஒரு நெருடல் ஆகிடும். ரெண்டாவது வந்து யாரும் உங்ககிட்ட வரமாட்டாங்க பேசுகிறதுக்கு, இல்லை வரமாட்டாங்க. எதுக்குப்பா தேவையில்லாமல்? அவன் எப்படி இருந்தாலும் அவன் வாட்டர்மெலான் திவாகர் வந்து ஒரு கெஸ்ட்டு அந்த சேனலுக்கு, அவன் கெஸ்ட்டாக தான் வந்தான். அவன் மேலே நீங்கள் புகார் கொடுக்கும்போது என்னன்னு கேட்டால், shakeela கிட்ட நம்ம வந்து எதுக்கு போய் இன்டர்வியூ பண்ணணும், அது தேவையில்லாமல் பிரச்சனை ஆகும் அப்படின்ற ஒரு நெருடல் வந்து எல்லாரும் கெஸ்ட்டுங்களுக்குமே வந்துடும். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து இவங்களை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, shakeela வந்து அந்த சேனலை மிஸ்யூஸ் பண்ணுதுன்றது என் கருத்து, அவ்வளோதான். ஸோ இது ஒரு விஷயம். இது ரெண்டு. ரெண்டாவது என்னன்னா, மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் அவங்களுடைய இன்டர்வியூ நான் பார்த்தேன். ரிட்டன் வரும்போது காரில் வரும்போது ஷூட்டிங் போயிட்டு ரிட்டன் வரும்போது காரில் வரும்போது நான் பார்த்தேன். அப்படியே பார்த்துட்டே வரும்போது அவங்க வந்து ஒரு இடத்துல சொல்கிறாங்க, இந்த திருநங்கை அந்த ஏதோ அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அந்த நாஞ்சில் விஜயன் அந்த விஷயம் சம்மந்தம் பேசும்போது வழக்கறிஞர் வந்து தப்பாக டைரக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில கருத்துக்களை சொல்கிறாங்க.
வக்கீல்
அதுலேயும் எனக்கு வழக்கறிஞர் தான் இப்படி தான், அவங்கெல்லாம் வந்து இப்படி தான் வந்து இதை வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, அது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்கன்னு சொல்கிறதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை.
இல்லை, வழக்கறிஞர்கள் தான் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு.
காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ எப்படி வந்து ஒரு நடிகைகளில் வந்து ஒரு பொத்தாம் பொதுவாக ஒட்டு மொத்தமாக அந்த நடிகைகளே இப்படி தான் அப்படின்னு சொன்னால் shakeela கோவம் வரும் இல்லையா? அதே மாதிரி எனக்கு என்ன, அந்த வக்கீல்கள்னால இப்படி தான் அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் உடன்பாடு இல்லை. எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா என் குடும்பத்தில் வழக்கறிஞர் இருக்கிறாங்க, என் மகன் வழக்கறிஞர், என்னுடைய மூத்த அண்ணன் வந்து சீனியர் கவுன்சிலர், எங்கள் பெரியப்பா மகன், மகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னுடைய மகள் கிட்டத்தட்ட. அப்படின்போது வந்து அவங்க வந்து வழக்கறிஞராக இருக்கிறாங்க. இதாண்டி அந்த நெருங்கிய நண்பர் தினசரி தினந்தோறும் என்னோட பயணிக்கிற நண்பர் வந்து வழக்கறிஞர். என்னுடைய தொழில் ரீதியாக வந்து சில வழக்கறிஞர்கள் எனக்கு வந்து இருக்கிறாங்க, சீனியர் வழக்கறிஞர்லாம் இருக்கிறாங்க. நட்பு வட்டாரத்தில் நிறைய வழக்கறிஞர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15-20 பேருக்கு மேலே டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் வழக்கறிஞர்களாக இருக்கிறாங்க, ஹைகோர்ட்லேயும் இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நான் ஒரு வழக்கறிஞர் சொசைட்டிலேயே நான் வந்து பயணிச்சுட்டு வரும்போது நீங்கள் இந்த ஒரு வார்த்தை சொல்கிறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு வழக்கறிஞர் இவர் இப்படி தான் நீங்கள் சொல்ல முடியும். இப்போ நம்ம நடிகையை சொல்கிறோன்னா ஒரு குறிப்பிட்ட நடிகை பேரை சொல்லி நம்ம சொல்கிறோம், சரிங்களா? இது வந்து ஆனால் பொதுவாகவே நடிகைகளே எல்லா நடிகையும் இப்படி தான், எல்லா நடிகையும் வந்து தப்பு பண்ணுறவங்கன்னு சொன்னால் எப்படி தப்போ அதே தான் நான் இந்த விஷயத்தில் நான் சொல்கிறேன். நாளைக்கு வந்து ஷகிலாவுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க ஒரு வழக்கறிஞர்கிட்ட போகணும், இது உண்மை தானே. நாளைக்கே வந்து ஒரு பிரச்சனை வருது, அவங்க வந்து நீதிமன்றத்தில் வந்து அணுகணும்னு சொன்னால் அப்போ வந்து கண்டிப்பாக வந்து அவங்க போய் தானே ஆகணும். இப்போ நீங்கள் வந்து நான் கேட்குறேன் வந்து இப்போ வாட்டர் மெலன் திவாகருக்கு நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து ரிசீவ் பண்ணி அவன் மேலே ஒரு வழக்கு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கோர்ட்டுக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அவன் மட்டுமே வரணும் இல்லை, நீங்களும் வரணும். வழக்கு தொடுத்தவங்களும் நாங்கள் போய் நின்று சாட்சி சொல்லணும், சரிங்களா? அப்போ நீங்கள் நேராக போய் சாட்சி சொல்லணும்னா அப்போ உங்களுக்கு ஒரு வழக்கறிஞர் தேவை. யாருக்கு? ஷகிலாவுக்கே ஒரு வழக்கறிஞர் தேவை. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு என்னென்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால தான் எனக்கு வந்து ஒரு அதிருப்தி தானே தவிர, ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் வச்சு நான் வந்து ஐயோ நான் ஒரு பயந்து இருந்தேன். எனக்கு இந்த பயன்றது வந்து எப்போவுமே சார் இந்த எனக்கு அந்த மாதிரி என்னை வளர்க்கலை. சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து தைரியமாக பேசுகிறீங்க, எப்படி இவ்வளோ தைரியமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கூட கேட்டாங்க. சில பேர் சாதி அடிப்படையில் கூட சில பேர் கேட்பாங்க என்கிட்ட, சார் நீங்கள் எப்படி சார் இவ்வளோ தைரியமாக பேசுகிறீங்க? நான் உண்மை பேசுறதுக்கு ஏன் நான் பயப்படணும்? உண்மை தான் நான் பேசுகிறேன். அதே சமயத்தில் நான் எந்த விஷயம் பேசுகிறேனோ அந்த விஷயத்தில் நான் கரெக்டாக இருக்கிறேன். அதனால் எனக்கு ஒன்றும் அந்த பயம் இல்லை. சில பேர் ஜாதி அடிப்படையில் கேட்பாங்க, நீங்கள் என்ன குறிப்பிட்ட தென் மாவட்டங்களில் பேரை சொல்லி அந்த சாதியா இந்த சாதியா அந்த சாதி என்ன உங்களுக்கு, நான் என்ன சாதின்னு உங்களுக்கு தெரியும், அவ்வளோதானே, ஏன் அப்படி சுற்றி கித்தி அப்படியே வளர்க்குறீங்க? நேரடியாக கேளுங்க, நீங்கள் என்ன சாதின்னு கேட்க போகிறீங்க. சர்டிஃபிகேட்டில் இருக்கிறதானே நான் சொல்ல போகிறேன். சர்டிஃபிகேட்டில் இருக்கிறது வெள்ளாளர், சரிங்களா? நான் சொல்கிறேன், ஆமாம் வெள்ளாளர். இந்த முதலியார்னு சொல்லுவாங்கல்ல, பட்டம் கட்டுவாங்கல்ல, நான் வெள்ளாளர். அதே சமயத்தில் நான் வந்து ஆதி பறையன் கிடையாது, பாதி பறையன். ஸோ பாதி வெள்ளாளர் பாதி பறையன், அவ்வளோதானே. உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்துச்சானே? இப்போது நான் தைரியசாலி ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். இப்போ நான் தைரியசாலி தானே, போதுமான்னு கேட்டேன். அந்த மாதிரி நிறைய இருக்குது. காரணம் கேட்டால் நான் எதுக்காக இதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துறேன் இங்கே, ஏன்னா பல பேர் குழப்பிப்பாங்க, என்னங்க நான் ஆதி பறையன் கிடையாது பாதி பறையன்னு சொல்கிறாரு, பாதி வெள்ளாளர் சொல்கிறாருன்னா, நான் வந்து ஆறாவதாக எங்கள் அம்மாவுக்கு நான் வந்து ஆறாவது மகன். நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கும் போது வந்து அடுத்தடுத்து பிரசவங்கன்றதுனால தாய்ப்பால் வந்து எட்டாவது நாள், தாய்ப்பால் எட்டாவது நாள்னால் எனக்கு வந்து 10வது நாள் தெரியும்ல, நான் இப்போ எப்படி இருக்கிறேன்னா இப்படி எவ்வளோ தாய்ப்பால் குடிச்சிருப்பேன், இப்படி இருக்கிறேன்ல, இப்போ இல்லை, சின்னதுலேருந்தே இப்படி தான் இருப்போம். அப்படிங்கும்போது தாய்ப்பால் வந்து பத்தலை, பசியில் நழறன்னு சொல்லும்போது எதிர்த்து இருக்கிற பெட்டில் இருக்கிற வந்து ஒரு பெண்மணி எங்கள் வீட்டிலேருந்து ஒரு கொஞ்சம் ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறவங்க, அவங்க வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து தோழி, அவங்களும் அந்த இடத்துல வந்து அட்மிட் ஆகிருக்கும்போது அப்போ வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த தாய்ப்பால் பத்தாதனால அவங்க என்னை தூக்கி வச்சுட்டு அவங்க தாய்ப்பால் எனக்கு கொடுத்தாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து வந்து ஏன் ஒதுக்குப்புறமாக இருக்கிறாங்கன்னா தெரியல உங்களுக்கு, ஊர் காலனி தனித்தனியாக இருக்குல்ல அந்த காலத்தில், அந்த மாதிரி இது. நானும் ஒரு கிராமத்தில் பிறந்தவன் தான். போது அவங்க வந்து பட்டியல் வகுப்பை சார்ந்தவங்க, அவங்க தான் எனக்கு பால் கொடுத்தாங்க. ஒரு நாள்லாம் கொடுக்கல, கிட்டத்தட்ட அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து நான் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிற வரைக்குமே வந்து ஒரு வாரம் வரைக்கும் அவங்க கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பல முறை அந்த நட்பு எங்கள் அம்மாவுக்கும் அவங்களுக்கும் அந்த நட்பு ரொம்ப நெருக்கமாகி பல முறை அவங்க வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா வந்து திண்ணையில் உட்கார மாட்டாங்க, கீழே தான் உட்காருவாங்க. எங்கள் அம்மா கையை பிடிச்சி என்ன செய்யணும் கேட்டால் திண்ணையில் உட்கார சொல்லுவாங்க, திண்ணையில் உட்கார சொல்லுவாங்க. ஸோ என்னன்னா என்னை மடியில் தூக்கி உட்கார வச்சுப்பாங்க. என்ன அங்கே வந்தாங்கன்னா என்னை மடியில் தூக்கி அந்த ஏதோ அந்த ஒரு இது கேட்டால் அந்த அவங்க குழந்தைய கொண்டு வராங்க. அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை என்னோட விளையாடும், என்னை தூக்கி அவங்க மடியில் உட்கார வச்சுப்பாங்க.
ம்.
இப்படி இருந்தால் ஸோ அதனால தான் நான் சொல்ல கேட்டேன்னா அந்த பால் வந்து இன்னும் கூட இந்த உடம்புல இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து சாதியால் வந்து பாதி வெள்ளால பாதி பறையன்னு சொல்கிறது அதுதான். அதனால் நான் ஆதி பறையன் கிடையாது, நான் பாதி பறையன். இதில் எனக்கு சொல்கிறதுல எந்த தயக்கமோ கூச்சமோ வெக்கமோ கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு படி மேலே நான் பெருமையாக கூட நான் சொல்லிக்கிறேன். இது விளம்பரத்துக்காக சொல்லலை. சில பேர் கேட்குறாங்கல்ல, ஐயோ நீங்கள் தைரியமாக பேசுங்க. தைரியத்துக்கும் சாதிக்கும் சம்மந்தமே இல்லை. எந்த சாதியாக இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. சிலர் வந்து வளரக்கூடிய சூழல், வாழக்கூடிய அந்த சமூகம், இதெல்லாம் பார்த்து கூட சில பேர் வந்து தைரியம் இல்லாமல் போகலாம், தைரியம் குறையலாம். பட் நான் வளர்ந்த சூழல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆரம்பத்துலேருந்தே போராட்டன்றதுனால வாழ்க்கை முழுவதும் வாழ்க்கை ஆரம்பத்துலேருந்தே போராட்டம். தாய்ப்பாலுக்கு போராட ஆரம்பித்தவன் தான். இது இங்கேயா இந்த பெட்லையா அந்த பெட்லையான்னு சொல்லி தாய்ப்பாலுக்கே போராட ஆரம்பித்தவன். ஸோ அதனால் வந்து காலம் ஃபுல்லாக நமக்கு அந்த போராட்டமே பண்ணலாம், அந்த போருக்கு நமக்கு இயல்பாகவே இருக்குது. அதனால் இதுதான் காரணம். இது ரொம்ப நேரம் நம்ம நீட்டி முழக்க முடியாது. பட் அதான் இப்போ நம்ம சொல்கிறோம். அதனால் shakeela வந்து இப்போ எனக்கு என்னென்னா ஒரு விருப்பம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது தைரியத்தின் அடுத்த நிலை கூட நீங்கள் எடுத்துங்க. ஷகிலாவோட நான் வந்து எப்போனா இன்டர்வியூக்கு நான் போவேன் சார். எனக்கு ஒன்றும் எந்த இதுவும் கிடையாது, நெருடலும் கிடையாது, எந்த உணர்வும் கிடையாது. நான் மீண்டும் சொல்கிறேன், அவங்கள கேட்டால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தோற்றமே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுடைய தோற்றம் தான். இப்போ ஷகிலாவோட தோற்றம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா அந்த தோற்றம் அப்படியே இருக்கும், இன்றைக்குள்ள தோற்றம். ஸோ எனக்கு அதை பற்றி எனக்கு எதுவும் இல்லை. அதே சமயத்தில் கேட்டிங்கன்னா ஒரு ஓப்பன் ஸ்டேஜில் நான் விரும்புகிறேன், அதை ஒரு ஓப்பன் ஸ்டேஜில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும். இப்போ ஷகிலாவோட நான் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறேன்னு சொன்னால் ஓப்பன் ஸ்டேஜ் இருக்கணும். வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணாக்கா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு கிராண்டாக இருக்கும், அதே சமயம் வெளிப்படையாக இருக்கும். எதுவும் எடிட் பண்ணலைன்ற அந்த அந்த இது மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணல, எனக்கும் கூட ஐயோ இது எடிட் பண்ணிடுவாங்க, அதை எடிட் பண்ணிடுவாங்களோ அந்த ஒரு இது இருக்கும், அந்த யோசனை இருக்கும்.
பயம் இருக்கும்,
ஸோ அது எனக்கு எல்லாமே இருக்கும். அதனால் வந்து shakeela ரெடின்னா நானும் ரெடி. வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து லைவ் டெலிகாஸ்ட்டுக்கும் ஓப்பன் ஸ்டேஜில் வந்து இன்டர்வியூனா நான் எனி டைம் எப்போ வேணால் போவேன். எனக்கு ஒன்றும் எதுவும் இல்லை. நான் எங்கள் அக்காவை பார்க்க போகிறேன், இல்லை எங்கள் அம்மாவை பார்க்க போகிறேன்ற அந்த நினைப்பில் தான் நான் போவேன். நான் அப்படி தான் சார். இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பல பேர் சொல்லுவாங்க, பல இன்டர்வியூ பண்ணக்கூடவங்க சொல்லுவாங்க, சார் உங்ககிட்ட பேசினா ஏதோ நெருக்கமான வந்து உறவுக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு கூட பல பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் இல்லை.
அப்புறம் சார், shakeela இதை பார்த்தாங்கன்னா அவங்க மீண்டும் உங்களை அழைக்கிறாங்களா, அதாவது இன்டர்வியூக்கு அழைக்கிறாங்களா அப்படின்னு தெரியும். உங்கள் நேரத்தை கொடுத்து மிக்க நன்றி.
நன்றி சார்.